அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் எ(ன்) பொருளும் அதிகாரம் கயமை, kural எண் ஆயிரத்தி எழுபத்தி ஆறு. அறை பறை அன்னர் கயவர் தாம் கேட்ட மறை பிறர்க்கு உய்த்து உரைக்கலாதான். தீயவர்களும் அறைகின்ற பறை போன்றவர்கள், முரசு போன்றவர்கள், ஒலிக்கும் முரசு போன்றவர்கள். ஏனென்றால் அவர்கள் தான் கேட்ட ரகசியங்களை தம்முடனே வைத்துக் கொள்ள இயலாமல் மற்றவர்களிடம் கொண்டு சென்று சேர்ப்பதால். Bad people are like the sound of the drum beat. Why? Because they don't keep the secrets which they have heard within themselves and they go and deliver to others. இதற்கு என்னுடைய துழிப்பா, கெட்டவரும் தண்டோரா போல் ரகசியத்தை ஊரறிய உரைப்பதால். கெட்டவரும் தண்டோரா போல் தாமறிந்த ரகசியத்தை ஊரறிய உரைப்பதால். ரகசிய காப்பு பிரமாணம்னு ஒண்ணு இருக்குங்க. அமைச்சராக பொறுப்பேற்பவர்கள், முதல்வராக முதல்வராக பிரதமராக பொறுப்பேற்பவர்கள் எல்லாம் பதவி பிரமாணத்துடன் கூடிய ரகசிய காப்பு பிரமாணமும் எடுக்க வேண்டும். அது என்னவென்றால், தம் அறிந்த நாட்டு ரகசியங்களை பிறருக்கு சொல்ல மாட்டோம் என்ற ஒரு காப்பு பிரமாணத்தை எடுக்க வேண்டும். அதுபோல் நல்லவர்கள் அனைவருமே தமக்குள் ஒரு ரகசிய காப்பு பிரமாணம் எடுத்திருப்பாங்க. அது என்னன்னா, பிறர் நம்மிடம் வந்து ரகசியமாக வைத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லக்கூடிய செயல்களை, கருத்துக்களை நாம் பிறரிடம் சென்று பொதுவெளியிலோ ஒருவரிடமோ பலரிடமோ உரைக்க மாட்டோம் என்ற ஒரு காப்பு பிரமாணத்தை நல்லவர்கள் வைத்திருப்பார்கள். ஆனால் தீயவர்கள் என்ன பண்ணுவார்கள்? அற்றம் மறைக்கும் பெருமை என்று ஒரு குறளையே ஐயன் சொல்லியிருக்கார். ஆனால் சிறியவர்கள் குற்றத்தான் போய் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி பெரியவர்கள் குற்றங்களை, ரகசியங்களை காத்து வைப்பார்கள். சிறியவர்கள், தீயவர்கள், கெட்டவர்கள் ரகசியங்களை மற்றவர்களுக்கு சென்று பறைசாற்றி விடுவார்கள் அப்படிங்கறத அந்த kural சொல்லக்கூடிய பொருள். அந்த வரை பறை என்ற ஒரு உவமையை இந்த தீயவர்களுக்காக ஐயன் கொண்டு வந்து சேர்த்திருக்கார். சரி, ரகசியங்களை காக்கலாமா கூடாதா? அது எப்படிப்பட்ட ரகசியம் என்பதை பொறுத்து. இப்போ ஒரு இடத்துல வெடிகுண்டு வைக்கிறேன்னு ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கானுங்க. நம்ம அந்த பக்கமா போறோம், அது நம்ம காதுல விழுது, அது ரகசியம்தான். ஆனா அதை உடனடியாக காவல்துறைக்கு சொல்லி இதற்கு இதன் இந்த வெடிகுண்டு வெடிக்காதபடி ஏற்பாடு செய்ய வேண்டும்.
ஒருத்தர் இன்னொருத்தர்கிட்ட போய் பொருளை திருடிட்டு வந்துட்டா அப்படிங்கிற ஒரு ரகசியத்தை ஒருத்தர் இன்னொருத்தர் வந்து நமக்கு சொல்றான். ஒருத்தன் திருடிட்டான் அப்படிங்கிற ரகசியத்தை ஒருத்தன் சொல்றான். ஆனா ரகசியமா வச்சுக்கோ அப்படின்னு சொல்றான். ஆனா அந்த ரகசியத்தை நாம் காக்காமல் நாம் சென்று யார் திருட்டு கொடுத்தார்களோ அவர்களிடம் சொல்வது சரி. ஆனால் நல்ல விஷயங்களை ஒருவர் நம்மகிட்ட வந்து சொல்றாங்க அப்படின்னா அதை ரகசியமா வச்சுக்கங்க அப்படின்னு சொன்னா அதை ரகசியமா வச்சுக்காம பறை சாட்டுறாங்க இல்லையா, அவங்க வந்து தீயவர்கள் அப்படின்னு சொல்றாங்க ஐயா. அல்லது ஒருவர் இன்னொருத்தரை பத்தி ஒரு கெட்ட விஷயத்தை சொல்றார், இவர் இப்படி இருப்பாருன்னு நான் நினைக்கிறேங்க, அவர் நிறைய பொய் பேசுவார்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்றார். ஆனா இது நான் கேட்ட கேள்விதாங்க, செய்திதாங்க, எனக்கு உறுதியா தெரியாது, நீங்க ரகசியமா வச்சுக்கன்னு நம்மகிட்ட வந்து சொல்றார். உடனடியா போய் அந்த அவன் இவனை பற்றி பொய் பேசுவான் என்று என்னிடம் கூறிவிட்டான் அப்படின்னு நம்ம வெளியில சொன்னோம்னா நம்ம நல்லவரா தீயவரா நீங்களே முடிவு பண்ணுங்க. ராமானுஜர் திருக்கோட்டியூர் நம்பியிடம் பலமுறை நடந்து சென்று அந்த மந்திரத்தை கற்றுக்கொண்டு அந்த மந்திரத்தை பிறருக்கு சொன்னால் உனக்கு பலிக்காது, நீ நரகத்துக்குத்தான் போவாய் என்று திருக்கோட்டியூர் நம்பி எச்சரித்த பொழுதும் அந்த ஆலயத்தினுடைய கோபுரத்தில் சென்று உரக்க கூவினார். ஊர் மக்கள் அனைவரும் கேட்டுக்கொள்ளும்படி அந்த மந்திரத்தை சொன்னார். அப்ப திருக்கோட்டியூர் நம்பி வந்து கேட்கிறார், ராமானுஜரே உன்னிடம் நான் எச்சரித்து அனுப்புகிறேன், நீ என்று சொல்லிவிட்டாய், நீ நரகத்துக்குத்தான் போவாய் அப்படின்னு சொல்றார். அப்ப ராமானுஜர் சொல்றாரு, நான் ஒருவன் நரகத்துக்கு போய் இத்தனை பேர் அந்த மந்திரத்தை கேட்டு சொர்க்கத்துக்கு போவாங்கன்னா எனக்கு அதில் சம்மதமே அப்படின்னு சொல்றார். அப்ப திருக்கோட்டியூர் நம்பி மனசு திருந்தி நீயும் சொர்க்கத்துக்கு போவாய் ராமானுஜான்னு சொன்னார். ராமானுஜர் மிகப்பெரிய சொர்க்கத்துக்கு போயிட்டார். அதனால ரகசியம் எப்படிப்பட்டது, அதை நாம் காக்க வேண்டுமா சொல்ல வேண்டுமா இப்படிங்கிறத பொறுத்து தான் அந்த ரகசியம் காத்தல்ங்கிறதே வரும். ஆனா நம்மை நம்பி நம்மிடம் வந்து சிலர் கூறும் அல்லது பலர் கூறும் ரகசியங்களை நாம் வெளியில் சொன்னோம் என்றால் நாம் நம்பிக்கை துரோகி ஆகிவிடுகிறோம், ஓட்டவாயி ஆகிவிடுகிறோம். அதனால் நாம் தீயவர் பட்டியலில் தான் இருக்க வேண்டும். அதனால் நாம் பிறர் நம்மிடம் வந்து சொல்லக்கூடிய ரகசியங்களை காப்பாற்றும் பொறுப்பு நமக்கு இருக்கிறது. அப்பொழுதுதான் நாம் நல்லவர்கள். சிலர் என்ன பண்ணுவாங்க, இந்த மாதிரி ரகசியத்தின் ஒருத்தர் சொல்லுவாங்க, அவன் அப்படி சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க, அதனால நீங்க வந்து அதை யார்ட்டையும் வெளில சொல்லாதீங்கன்னு சொல்லுவாங்க. அவன் போய் அப்படியே சொல்லி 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 கடைசியில எவன் முதல்ல சொன்னானோ அவனுக்கே அந்த ரகசியம் போய் சேரும். இந்த மாதிரி அவன் சொன்னாங்க, இந்த ரகசியத்தை நீங்க வெளில சொல்லிடாது. அப்படியெல்லாம் ரகசியத்தை காக்கிறவங்க வந்து நல்லவங்க இல்லை, அவங்க எல்லாம் கெட்டவங்க தான்.
ஒருத்தன் வாந்தி எடுத்தான், இன்னொருத்தன் பார்த்தான், அவன் கருப்பா வாந்தி எடுத்தான்னு சொன்னான். அதை கேட்டு அடுத்தவன்கிட்ட போய் அவன் சொன்னான், அவன் கருப்பா காக்கா மாதிரி வாந்தி எடுத்தான்னு சொன்னான். அதை கேட்டு அவன் அடுத்தவன்கிட்ட போய் சொன்னான், அவன் காக்காவே வாந்தி எடுத்தான்னு சொன்னான். இப்படிதான் ரகசியம் கண் காது மூக்கு வைத்து செய்தியே பரிமாறப்படுகிறது. அப்ப ரகசியம் எப்படி போகும் பாருங்க, நினைச்சு பாருங்க. அதனாலதான் சொல்றாரு, நீ நல்லவராக இருந்தால் ரகசியம் காத்துவை, தீயவராக இருந்தால் போய் பறையடி அப்படின்னு சொல்றாரு ஐயன். அற்புதமான குறள். அரை பறை அன்னார் கயவர் தாம் கேட்ட மறை பிறர்க்கு உய்த்து உரைக்கலான். நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம செல்வரங்கம், ரிஷி தலைவருடைய மின்சாரம் கள்ளக்குறிச்சி. நாள் நன்றி. டாக்டர் செல்வரங்கம் யூடியூப் சேனலை ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.